இனிய நண்பர் Robo Shankar. எவ்வளவோ திறமைகள் இருந்தால் கூட அந்த திறமைகளை வந்து மற்றவங்க பாராட்டுவாங்களே ஒழிய அவர் தனக்கு இவ்வளோ திறமை இருக்குதுங்கிறத என்றைக்குமே வெளியே காமிச்சிக்கிட்டது இல்லை. நான் அவர் கூட படங்களில் ஒர்க் பண்ணல, ஆனால் நிறைய ஃபங்க்ஷன்களில் வந்து அவர் கூட நான் இது பண்ணிக்கிறேன். அதில் தான் எனக்கு நல்லா நல்ல நட்பு கிடைச்சது. சினிமாவில் வந்து எல்லாத்துக்கிட்டேயுமே வந்து ஒரு நல்ல நட்போட நல்ல பெயரோடு இருக்கிறதுங்கிறது சில பேர்னால தான் முடியும். ஸோ இவ்வளவு திறமை இருந்து இவ்வளவு நல்ல பேர் சம்பாதிச்சு, ஆனால் துரதிருஷ்டவசமாக ரொம்ப சீக்கிரமே அவர் போகணுங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு சமாச்சாரம். ஸோ அவருடைய பிரிவு திரையுலகத்துக்கு எல்லாத்துக்குமே ஒரு பெரிய நஷ்டம்தான். ஸோ நல்ல பேரோடு இருந்தார், நல்ல புகழோடு இருந்தார். ஸோ அவங்க வீட்டில் அவங்க குடும்பத்தார் எல்லாத்துக்குமே என்னுடைய ஆறுதல் தெரிவிச்சுக்கிறேன். சினிமாவில் என்றைக்குமே ரோபோ சங்கர்னா அவர் பேர் அவர் நடித்த படங்கள் மூலமாக என்னென்னைக்கு இருந்துட்டு இருக்கும். அவர் ஆத்மா சாந்தி அடையணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணி மறுபடியும் வீட்டில் இருக்கிறவங்களை என்னுடைய ஆறுதல் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.